Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹை ப்ரோட்டீன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஏன்னா இது வந்து நம்ம முளை கட்டின பச்சை பயிரில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை பயிரை நல்லா ஊற வச்சுட்டு ஊறினதுக்கப்புறம் முளைக்கட்டை வச்சுருங்க. இது வந்து ஈவினிங் செய்ய போகிறோன்னா மார்னிங் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் முளைக்கட்டை வச்சிடலாம். இல்லை மார்னிங் செய்ய போகிறேன்னா ஈவினிங்காக ஊற வச்சுட்டு நைட்டு வந்து முளைக்கட்டை வச்சுருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு நல்லாவே முளை கட்டிடும். அதை வந்து அதை வந்து குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து ஒரு டூ விசில்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம், பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அதனால் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரமே வதங்கிடும். இதுக்கு நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோன்னா மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நம்ம நல்லா சாஃப்டாக வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா கிரேவி வந்து திக்காக இருக்கும்.
தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இட்லி, தோசை, சாப்பாடு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இதுக்கெல்லாமே இதில் வந்து நல்லா சாதம் போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுக்கலாம். இடியாப்பம், சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருப்போம். அதே மாதிரி பச்சை பயிறு வேக வைக்கும் போதும் நம்ம உப்பு சேர்த்துருப்போம். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து ட்ரைன் பண்ண தேவையில்ல, தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து ஒரு கிளாஸ் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் கிரேவியாக இருக்க மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை திக்காவுமே நம்ம சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கும் இடியாப்பத்துக்கும் வச்சு சாப்பிடும் போது கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க.
கொத்தமல்லி போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கிரேவியை இன்னும் கொஞ்சம் ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் மாற்றுறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போதெல்லாம் அந்த பட்டர் ஃப்ளேவர் நல்லாவே தெரியும். இது மாதிரி நம்ம கிட்ஸுக்கெலாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி பட்டர் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லது. ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கார்னிஷிங்காக லாஸ்ட்டாக வைக்கிறதுனால இப்போ வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு திருப்பியும் கொஞ்சோண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.